Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இட்லி, தோசை, சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு side dish recipe தாங்க பார்க்க போகிறோம். இது சுட சுட சாதத்தோட நெய் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அதே மாதிரி இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு பச்சை பயிறு சேர்த்துக்கலாம். இது மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா செவந்து வறுப்பட்டமான வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருகிடக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சே நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி நல்லா செவந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா பச்சை பயிர் நல்லா வறுப்பட்டு நான் காமிச்சிருக்க அந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக மாறி வந்திருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டில் மாற்றி கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததான் அதே பேனில் மூணு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, வெள்ளை உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் கருப்பு உளுந்தும் சேர்த்துக்கலாம். அதே ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, மூணு ஸ்பூன் உளுத்தம் பருப்புக்கு ஒன்றரை ஸ்பூன் கடலைப்பருப்பு வந்து கரெக்டான ரேஷியோவாக இருக்கும். சரி பாதியாக சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நம்ம சேர்த்துன உளுத்தம் பருப்பும் கடலைப்பருப்பும் நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டு வரணுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து வறுத்துக்கலாம். ஆனால் எண்ணெய் சேர்க்காமல் வறுக்கும்போது நமக்கு ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ண முடியும், அந்த சிக்கு வாடை வராது. அதனால் மு முடிஞ்ச அளவுக்கு எண்ணெய் சேர்க்காம நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்ததுக்கப்புறமா அந்த மாதிரி பொன்னிறமாக நல்லா செவந்து வறுப்பட்ட மணம் வந்ததுக்கப்புறமும் இதை பச்சை பயிரோட சேர்த்துட்டு அதே பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் அது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகும் சேர்த்துக்கலாங்க. இந்த சீரகமும் நல்லா செவந்து வரணும். அந்தளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். கருகிடக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சே வறுத்துக்கலாம். நம்ம வறுக்கிற எந்த ஒரு பொருளுமே லைட்டாக கருகினா கூட அப்படியே டேஸ்ட்டே மாறிடுங்க. அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா பொறுமையாக வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு மூணு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வறுத்திங்கன்னா சீரகம் இந்த மாதிரி நல்லா செவந்து வறுப்பட்ட மணம் வர ஆரம்பிக்கிற டைமில் காரத்துக்காக ஒரு எட்டு மிளகாய் சேர்த்துருக்குறேன். நம்ம ஏற்கனவே குறு மிளகும் சேர்த்துருக்குறோம், இப்போ மிளகாயும் சேர்த்துருக்குறோம். நீங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு மிளகாய் கூடுதலாக குறைவோ சேர்த்துட்டு இந்த நெ மிளகாயும் நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டுருக்கணும். அந்தளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், பார்த்தாலே தெரியும் மிளகாய் நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டுருக்கு. இதையும் நம்ம பச்சை பயிரோட சேர்த்து ஆற வச்சு எடுத்துட்டு அடுத்ததான் அதே பேனில் ஒரு ஆறுலேருந்து எட்டு பல் பூண்டு, நல்ல பெரிய சைஸ் பூண்டை ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி வச்சுருக்கேன் தோலோட. அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. பூண்டு சேர்க்குறது கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான், நீங்கள் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். பூண்டு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் பூண்டு சேர்த்து செய்யும்போது நல்லா சுவையாக மணமாக இருக்குங்க. தோலோடு சேர்த்து செய்யும்போது நல்லா அரைப்பட்டுரும் உங்களுக்கு, அந்த பூண்டு தோல் எங்கேயுமே தட்டுப்படாது. இல்லை எனக்கு பூண்டு தோல் சேர்க்க வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வெறும் பூண்டு மட்டுமே சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்திங்கன்னா கருவேப்பிலையும் பூண்டும் மொறு மொறுன்னு வறுப்பட்டு வந்திருக்கும். இதையும் பச்சை பயிரோட சேர்த்தி இந்த மாதிரி நம்ம சேர்த்துன எல்லா செலவு பொருளும் நல்லா வறுப்பட்டு வந்திருக்கு. இப்போ இது கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆறி இருக்குது. இந்த மாதிரி ஆற வச்சு எடுத்துகிட்டு இது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாங்க. மிக்சர் ஜார் வந்து கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. அந்த மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு ஒரு மூணுலேருந்து நாலு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ரொம்பவும் கொரகொரமும் இல்லாமல் ரொம்ப ஃபைன் பவுடராகவும் இல்லாமல் மீடியமாக பொடிச்சு எடுத்துக்கலாம். அப்போ நமக்கு சாதத்துக்கும் இட்லி தோசைக்கும் சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள், வெள்ளை ரவை பதத்தை விட கொஞ்சம் சன்னமாக பொடிச்சு எடுத்துருக்கு. இந்த மாதிரி பொடிச்சு எடுத்திங்கன்னா போதும், சுட சுட சாதத்தோட இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்குலாம் அட்டகாசமாக இருக்குங்க. நீங்களும் இந்த பச்சை பயிறு பொடி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.